நான் வசந்தாண்ணா, வேலையெல்லாம் எப்படி போகுது?
நல்லா தான்டா போயிட்டுருக்கியா? என்ன உனக்கு ஸ்கூல்லாம் எப்படி போயின்னு இருக்க?
எனக்கும் நல்லா தாண்ணா போகுது.
ம்
அதான் பப்ளிக் இல்லைன்ட்டாங்களே, அதனால ஜாலியாக இருக்கேன்.
அதான் ரொம்ப ஜாலியாக போச்சுடா. ஆனால் உங்களை மாதிரி ஆளுங்களாம் சரி. ம் அப்புறம் ஆ
ஆமாம், நான் கேட்கணும்னு நினச்சேன். நேற்று செடியெல்லாம் கையில் எடுத்துகிட்டு போனீங்களே, எதுக்கு எடுத்துன்னு போனீங்கண்ணா?
ஒன்றும் இல்லைடா, அது இங்கே நான் ஒர்க் பண்ணுற இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல செடியெலாம் கொஞ்சம் நடலான்னு எடுத்துன்னு போயிருந்தேன்.
ஆ ஓஹோ
ம்
ஓஹோ, சரிண்ணா. இந்த செடியெல்லாம் எங்கேருந்துண்ணா வாங்கிட்டு வரீங்க?
ஒன்றும் இல்லைடா, நம்ம ஆல்ரெடி போயிருக்கோம்ல அங்கே செய்யாருக்கு போகிற வழி அனக்காவூர், அந்த நர்சரி கார்டன், அங்கேருந்து தான் வாங்கின்னு வந்தேன்.
ஆ ஆ ஞாபகம் இருக்குண்ணா.
ம் ஆ இதுதான் அந்த நர்சரி கார்டன். இந்த கார்டனில் தான் நம்ம இப்போ செடி வாங்க போகிறோம்.
எஸ்.
இப்போ நம்ம போய் ஒவ்வொரு செடியாக வாங்க போகிறோம். வாங்க போய் என்னென்ன செடி வாங்குறதுன்னு பார்க்கலாம். இது அத்தி மரம் ஹைப்ரிட், இது பலா மரம். இதில் ஒரு மரம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்களா அவகோடா செடி. எல்லாமே பலா மரமாக தான் இருக்குது. மாமரம், மாமரத்தில் ஒன்று எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, இப்போதைக்கு இந்த செடிகள்லாம் நம்ம வாங்கி வச்சுருக்கோம். இன்னும் கொஞ்சம் செடிகளையும் போய் வாங்கணும். நிறைய வகையான செடிகள் வந்து இங்கே இருக்குது. வண்ணமயமான செடிகள். எல்லா செடியும் பார்த்து தேர்வு செஞ்சு இப்போ நம்ம வாங்க போகிறோம். இங்கே பாருங்க, வண்ண வண்ண பூக்கள், ரோஜாக்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
சரிண்ணா, அப்போ அப்படி என்னண்ணா செடிண்ணா வாங்குனீங்க?
நிறைய வகையான செடிகளை வாங்கினோம். மாமரம், சப்போட்டா மரம், பாக்கு மரங்கள், ஊட்டி ஆப்பிள், பலா மரம், பாதாம் மரம் போன்ற பல்வேறு மரங்களை வாங்கினோம். சைக்கஸ் என்கிற ஜிம்னோஸ்போம் தாவரத்தையும் வாங்கியுள்ளோம்.
ஆமாண்ணா, அந்த செடி எப்படிண்ணா நட்டீங்க?
மாணவர்கள்தான் எங்களின் மகத்தான சக்தி. இந்த மரக்கன்று நடும் திட்டத்தினையே முதன் முதலில் மாணவர்கள்தான் கூறினார்கள். அவர்களின் கைகளால் இயற்கைக்கு
டேய் ஹரி ஹரிங்க மாதிரியா ஹரிய.
சில நன்மையை செய்ய விரும்பினர். அதன்படியே மரக்கன்றுகளை வாங்கி கொண்டு வந்து அதனை நட்டு வைக்கவும் விரும்பினர். இதுதான் நாங்கள் வாங்கி கொண்டு வந்த மொத்த மரக்கன்றுகள்.
அண்ணா, செடியெல்லாம் எப்படி நட்டீங்க? பசங்களை வச்சு நட்டீங்களா?
ஏன் நாங்கள் எப்படி நட்டு முடித்தோம் அப்படின்றத சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சுக்கோ.
ஓகேண்ணா.
மாணவர்களின் ஆசையை நிறைவேற்ற அவர்களின் கைகளாலே மரக்கன்றுகள் நட ஆரம்பித்தோம். ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொரு மரக்கன்றினை நடவு செய்ய தயாராக உள்ளனர். அனைத்து மாணவர்களும் தங்களின் பொற்கரங்களால் இயற்கைக்கான நன்மையை செய்கின்றனர். மரக்கன்றுகளை நட்டு வைக்கின்றனர். இதில் சில அலங்கார தாவரங்களையும் நட்டு வைக்கின்றனர். ஒவ்வொரு மாணவர்களும் அன்போடும் நேசத்தோடும் மரக்கன்றுகளை நட்டு வைத்து கொண்டிருக்கின்றனர். மாணவர்களோடு சேர்ந்து நானும் ஒரு மரக்கன்றை நட்டு வைத்தேன்.
மாணவர்கள் அசோக மரங்களை நட்டு வைக்கின்றனர். வகுப்பறை வளாகத்தின் நடைபாதையின் இரு பக்கங்களிலும் அலங்கார தாவரங்கள் நட்டு வைக்கப்படுகிறது. மேலும் மாணவர்கள் தங்களுக்கு கிடைத்த செடிகளையும் பள்ளியின் வளாகத்தில் நட்டு வைக்கின்றனர். மாணவர்களோடு சேர்ந்து நானும் என்னால் முடிந்த சிறு தொண்டினை இயற்கைக்காக செய்கின்றேன். இந்த மரக்கன்று நடுதல் விழாவில் மாணவர்களின் ஈடுபாடு மிகவும் அதிகமாகவே உள்ளது. இயற்கைக்கு அவர்கள் செய்யும் தொண்டு மிகவும் அற்புதமானது. இளைய சமூகம் இயற்கையை நன்கு பாதுகாக்க வேண்டும். அதற்கு இந்த மாணவர்கள் ஒரு முன் உதாரணமாக திகழ்கின்றனர். இந்த மாணவர்கள் அடிக்கடி சொல்லும் ஒரு விஷயம், நாம் இயற்கையை பார்த்து கொண்டால் இயற்கை நம்மை பார்த்து கொள்ளும் என்பதாகும். பிரகாஷ், உனக்கு பக்கத்துலேயே இருக்குது இந்த செடி, நீ வந்து அடிக்கடி பார்த்துக்கலாம். நேராக செடி நேராக பிடி ஃபஸ்ட்டு. ஆ, நேராக.
இந்த மாணவர்களைப் போலவே நாமும் இயற்கையின் மீது காதல் கொள்வோம். அந்த இயற்கையை நம்மால் முடிந்தவரை கெட்டுப்போக விடாமல் அதனை பாதுகாப்போம். நீங்களும் இந்த மாணவர்கள் போல இயற்கைக்கு ஏதாவது நல்லது செய்யுங்கள். இயற்கைக்கு துணையாய் நிற்கும் இந்த மாணவர்களை நீங்களும் வாழ்த்துங்கள். இந்த மாதிரி தான்டா செடியெல்லாம் நாங்கள் நட்டு முடிச்சோமே.
பரவாயில்லையாண்ணா, இயற்கைக்காக நிறைய விஷயங்கள்லாம் ந- பண்றீங்களே.
என்னடா பண்ணுறது, இயற்கையை வந்து அழிக்கிறதுனால நம்ம தான் அழிஞ்சு போவோம். இயற்கையை நம்ம எந்த அளவுக்கு பாதுகாக்கிறோமோ அது அந்த அளவுக்கு நம்மளை பாதுகாக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் இயற்கை கோசம் நிறைய மரங்களை நடுங்க, இயற்கையை காப்போம்.
இயற்கையை நேசிக்கிறவங்க எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த சொல்லி பார்க்கலாம்.
இயற்கையை நேசிக்கிறீங்க எல்லாரும் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த Atrangarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இது முன்னாடி நம்ம சேனலில் போட்ட வீடியோஸ் உடைய லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், மறக்காமல் போய் பாருங்கள். அண்ட் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிளான்ட்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நான் பார்த்து சொல்லிக்கிறேன். பை.
ஏன் நாங்கள் எப்படி நட்டு முடித்தோம் அப்படின்றத சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சுக்கோ.
ஓகேண்ணா. கட்.
சாப்பிடு.